Namma Nagarathar TV நேயர்களுக்கு வணக்கம். நமது தமிழ்நாட்டில் இருந்து ஒரு 4 பேர்களை nagarathar சத்திரத்திலே சந்தித்தோம். அவர்களை கங்கைக்கரையில் சந்தித்தோம் என்று அமாவாசை என்று அவர்களிடம் சில விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் என்று அவர்களை அணுகுகின்றோம். ஐயா வணக்கம். ஐயா அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எந்த உங்கள் nagarathar சத்திரத்தில் பார்த்தோம். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க? எவ்வளோ வருஷமாக வர்றீங்க? இதுதான் முதல் தடவையாக வர்றீங்களா? உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அம்மா இங்கே நில்லுமா, இந்த ஆள் ஆ
5 தடவை இந்த ஊருக்கு, 5 தடவை இந்த காசிக்கு வந்திருக்கேன்.
சத்தமா.
இது palani
உங்கள் பேர் ஐயா? பழனிவேல். எந்த ஊர் ஐயா?
சிவகங்கை.
சிவகங்கையேவா பக்கத்துலையா?
சிவகங்கை நேற்று சொந்த ஊர்.
ஓகே ஓகே, சொல்லுங்கள்.
சிவகங்கையிலேருந்து வரேன்.
சரி ஐயா. அவங்க உங்கள் மனைவி, அவங்க பேர் அம்மா நீங்கள் சொல்லுங்கள்.
இந்த மச்ச
என் பேர் சிவகாமி. நாங்கள் சிவகங்கையிலேருந்து வரோம்.
ஓகே. நீங்கள் ஐயா என்ன தொழில் பண்ணுறீங்களா?
ஐயா,
ஓய்வு பெற்ற பேராசிரியர், கல்லூரி பேராசிரியர்,
ஓ, கல்லூரி பேராசிரியர், ரொம்ப சிறப்பு.
அரசு கல்லூரி பேராசிரியர்.
அரசு கல்லூரி, சிவகங்கை அரசு மன்னர் கல்லூரியா? மன்னர் கல்லூரி பேராசிரியர், ரொம்ப சந்தோஷம்.
34 வருஷம் அங்கே.
பூசே ராமசாமின்னு ஒருத்தர் ரொம்ப அருட்கவி, நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்சவர், நண்பர்.
நம்ம அவர் என்னுடைய எனக்கு
அவர் ஆவுடையார் இல்லை.
ஆமாம்,
எனக்கு எனக்கு ரொம்ப, நானும் அவரும் எப்பவும் ஒன்றாவே இருப்போம்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
அவர் இறந்துட்டார்.
ஆமாம், அவர் ரொம்ப நட்பு நம்மளுக்கு. நீங்கள் சொல்லுங்கம்மா. நீங்கள்?
நான் மருதுபாண்டியர் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஹெச்எம்மாக இருந்து ரிட்டையர் ஆனேன்.
ஓ, நீங்களும் டீச்சரா?
ஆமாம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆ ஆ ரிட்டையர் ஆனேன். நாங்கள் இங்கே தான் வந்தால் nagarathar விடுதியில் தான் தங்குறது எப்போவுமே.
சரி,
புக் பண்ணிட்டு வருவோம். அந்த தீபாவளி நேரமும் இதுக்கும் மட்டும்தான் வந்து தங்க முடியலை.
ஒன்லி நகரத்தாருக்கு விடுவாங்க, அது தெரிஞ்சு வச்சுருக்கீங்க, பரவாயில்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். தெரிஞ்சு வச்சு. ஆ.
ஆ
நாங்கள் எல்லா சேத்திரத்துக்கும் போயிருக்கோம்.
ஓகே, எல்லா சேத்திரத்துக்கும் போயிருக்கீங்க.
ம்.
கைலாஷ், முக்திநாத், அமர்நாத்,
ஆ ஓ ஓ
12 ஜோதிலிங்கம், அப்புறம் பஞ்ச துவாரகா, அப்புறம் ராமர் லட்சுமணன், சாரி ராமர், சீதை, கிருஷ்ணர் பிறந்ததுலேருந்து இறந்தது வரை எல்லா இடமும் போயிருக்கோம்.
ஓ ஓ, அந்த இடங்களுக்கு எல்லாம் தரிசனம் பண்ணி வந்திருக்கீங்க.
பாதிக்கு
உங்களை பார்த்தாலே புண்ணியம்.
மேலே இது சக்தி பீடங்களை வந்து நாங்கள் ரொம்ப கவர் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
இன்னமும் போயிட்டு
உங்களுக்கு குழந்தைகள் ஐயா?
2 பெண் குழந்தைங்க கல்யாணம் பண்ணி நல்லா இருக்காங்க.
ஓ, 2 பேரும் கல்யாணம் பண்ணி பேரன் பேத்தியெல்லாம் எந்த ஊரில் இருக்காங்க? எந்த நாட்டில் இருக்காங்க?
இந்த chennai யில் தான்.
chennai யில் தான் இருக்காங்க. ஓகே, chennaiயில் எங்கே ஐயா?
இப்போ ஒரு பொண்ணு வந்து திருவான்மியூர், இன்னொரு பொண்ணு வந்து அம்பத்தூர்.
50.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். அம்மா உங்களுடைய அனுபவங்கள் டீச்சர்.
ஆ.
இது இங்கே நாங்கள் வந்து nagarathaar இதை வந்து நம்பிட்டு வர்றோம். ஏன்னா கொஞ்சம் ஏஜ் ஆன பிறகு சாப்பாடெல்லாம் கொஞ்சம் நம்ம வெளி சாப்பாடு சாப்பிட்றதுக்கு இது கொஞ்சம் நல்லா இருக்குது. நல்லா பண்ணுறாங்க அங்கே. ஒன்றே ஒன்று என்னென்னா, அயோத்தியில் கொஞ்சம் தங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
சிரமமாக இருக்குன்னா அது அங்கே அந்த இடம் கட்ட போகிறாங்க.
ஆ இல்லை இல்லை, அது நாங்கள் வந்து
இல்லை அது
இல்லை, நானும் போயிருக்கேன்.
ஆ ஆ
இங்கே அதுக்கு முன்னாடி ரொம்ப மோசமாக இருந்தது,
இல்லை, அதுக்கு முன்னாடி
ஆமாம், நாங்கள்
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ மறுபடியும் கட்ட போகிறாங்க.
இல்லை,
15 வருஷத்துக்கு முன்னாடியும் போனோம்.
ஓகே ஓகே,
அதே இதுதான் இருக்குது சொன்னாங்க. அது கொஞ்சம் பிரச்சனை,
கொஞ்சம்
அது கேஸ் நடந்தது.
அது தெரியும்.
ப்ராப்ளம்லாம் இருக்குது, சரியாயிடும், விரைவில் சரியாகிவிடும்.
ஆ ஆ சரி.
இல்லை, கேஸ் நடந்தது, அதை ஜெயிச்சிட்டாங்க.
ஓகே.
ஆனால்.
அந்த நார்த் இந்தியன் பக்கத்தில் குடியிருந்தான்.
ஆ
அவன் இப்போ கிளப்பணும்னு சொல்லி போனால் தான் இதை கட்டுவோம்னு சொல்லி சொன்னாங்க.
ஓ,
என்னுடைய மாணவர் தான் அங்கே வந்து மேனேஜர். அந்த
பேர் ஐயா?
நாட்டரசன்கோட்டை பேர் மறந்துட்டேன்.
ஓ, சந்தோஷம்.
அவன் இப்போ புது டெல்லியில் இருக்கிறான்.
ஓ ஓ ஓ ஓ, முன்னாடி மேனேஜராக இருந்தார், இப்போ புது டெல்லியில் இருக்கார். ஓகே, ரொம்ப சந்தோஷம். அம்மா நீங்கம்மா?
நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான்.
ஓகே, நீங்களும் சிவகங்கையே.
ஆமா, சிவகங்கை.
ஓகே,
ஆ.
உங்கள் பேரம்மா?
லட்சுமி.
ஓகே, உங்களுக்கு குழந்தைகள்?
2 பெண் குழந்தை தான்.
நீங்களும் கல்யாணம் பண்ணி பேரம்பேத்தியெல்லாம் எடுத்துட்டீங்க.
எடுத்தது.
உங்களுடைய பிள்ளைகள்லாம் இங்கே இருக்காங்க?
ஒரு பொண்ணு பெங்களூர்ல இருக்கா.
ஓகே
ஒரு பொண்ணு மானாமதுரை எங்க ஊர் பக்கத்துல இருக்கா.
ஓகே ஓகே, சந்தோஷம்.
சிவகங்கை பக்கத்துல.
ஐயா நீங்கள்?
ஐயா, நான் சிவகங்கை பூர்வீகம், நீதித்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கேன்.
ஆ, ஓ, உயர் நீதிமன்ற பணி.
நம்மளுடைய ஆமாம் நான் வந்து ஐயா எக்ஸாமினராக வேலை பார்த்தேன்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். என்னவா இருந்தீங்க ஐயா? ஓ, சூப்பர்.
ஆமாம், அங்கே சிவகங்கையில் திருப்பணிகள் வந்து நகரத்தாரோட சேர்ந்து நான் ஒருங்கிணைந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம்.
நாங்கள் எங்களுடைய
ஓகே.
அது போக
முயற்சி
ஓ,
நான் வந்து மூன்றாவது முறையாக திருக்காசிக்கு வந்திருக்கேன்.
ஓகே
நம்ம nagarathaar விடுதியில் தான் 3 முறையும் தங்கியிருக்கேன்.
ஓகே.
சிறப்பான பணியை அவர் செய்துட்டு வராங்க. எல்லாருக்கும் நல்ல தங்குமிடம், சாப்பாடு இதெல்லாம் இப்போ புது மனை கட்டுவதற்காக நேற்று
முந்தா நாள்
பூமி பூஜை, பூமி பூஜை நடக்கும்.
பூமி பூஜை போட்டாங்க. அதனுடைய வசதிகள் இன்னும் மக்களுக்கு பெரும்பாலும் வசதிகளை செய்து கொடுக்க வேண்டிய எண்ணத்தில் nagarathaar நல்லபடியாக செய்து கொடுக்கிறார்கள். அவருடைய குழுவினரும் nagarathaar முத்தர்கள் அனைவரும் நீண்டு வாழ ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
ஐயா அங்கே இருக்க நிறை குறைகள்
குறைகள்னு ஒன்றும் இல்லை.
குறை சொல்ல வேலை இல்ல.
இல்லை, ஏதாவது சொன்னீங்கன்னா தான் நாங்கள் சொல்லி தெரிஞ்சு
குறைகள் வந்து நிறைகள் வந்து அங்கே தரமான சாமி பொருட்களும் தங்குவதற்கு சரியான இடங்களும் சாப்பிடுவதற்கு ஆரோக்கியமான நல்ல உணவுகளும் வழங்கப்படுகின்றது. அதேபோல் அயோத்தியிலும் செய்து கொடுக்கிறார்கள், கயாவிலும் செய்து கொடுக்கின்றார்கள். சில இடங்களில் இடப்பற்றாக்குறையின் காரணமாக வசதிகள் செய்து கொடுக்க முடியாமல் இருக்கின்றது. இப்போ உள்ள காலகட்டத்தில் அதை வளர்ச்சி பணியாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
ஓகே ஐயா, உங்களை சந்தித்ததில், நம்ம ஊர் ஆளுகளை சந்தித்ததில் நம்ம nagarathartvக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
எங்களை பேட்டி கண்ட
இல்லை, இன்னொன்று எங்கள் முயற்சியினால் எங்கள் ஊரில் நாயன்மார்கள் 72 சிலை வச்சுருக்கோம்.
ஓ, 63 நாயன்மார்கள்.
ஐம்பொன்னில் 72.
63 ப்ளஸ் தொகையடியார்.
63 + 11 சேர்த்து 9 சேர்த்து 72 வச்சிருக்கீங்க.
9. சரி, ஐம்பொன்னில்
சிவகங்கை விஸ்வநாத சுவாமி கோவிலில்
ஆ
கோயிலில் வச்சு
63 நாயன்மார்களுடன் தொகையீடுகள் சேர்த்து 73 பிரதோஷமூர்த்தியை சேர்த்து அங்கு
ஆ
அங்கே இல்லை
பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது.
ஓ,
அது நகரத்தார்கள் நிறைய பேர்கள் அன்பளிப்பு செய்துள்ளார்கள். அந்த கட்டிட பணிக்கு குறிப்பாக சீனிவாசன் மதகுபட்டி
பேராசிரியர்
பேராசிரியர்.
பேராசிரியர் பூசை ராமசாமி குடும்பத்தார் அவர்களெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுக்கு பெரும் உதவி செய்தார்கள் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
மதகுபட்டி பேராசிரியர்.
ஓகே ஐயா, ரொம்ப நன்றி. உங்களை சந்தித்ததில் ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.
இவங்க 2 பேரும் தான் அந்த வசூல் பண்ணி எடுத்தது.
நாங்கள் தான் உங்களை
ஓ, அந்த 72 நாயன்மார்கள் இதில்
இந்த செஞ்சது சிலையெல்லாம். ஆமா, இவங்க 2
அதுவும்
நீங்கள் என்னவா இருக்கீங்க ஐயா?
பேர் தான்.
நான் எக்ஸாமினர் வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டேன்.
இல்லை இல்லை, அந்த குழுவில் என்னவா இருக்கீங்க?
இல்லை இல்லை, நாங்கள் 2 பேர் மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது.
அதில் நாங்கள் ரெண்டு பேரும் தான் மட்டும்தான்
நீங்கள் 2 பேர் மட்டும்தான் செஞ்சிருக்கீங்க, பெரிய சிவத்தொண்டு செஞ்சிருக்கீங்க.
ஆ, ஆமா.
கடவுள் அருளால். அதுக்கு முன்னாடி ஐயப்பன் கோயில் இல்லை, அதுக்கு முன்னாடி
அதான் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கின்ற மாதிரி சிவன் அருளால் நீங்கள் சேர்ந்து அதை சிறப்பாக செஞ்சுருக்கீங்க.
அது 35 வருஷமாக ஐயப்பன் கோயிலில் வந்து டெவலப் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
ஓகே
அப்புறம் இப்போ வந்து நாயன்மார்களை
ஓகே, ரொம்ப சந்தோஷம். நீங்களும் ஒரு ஆன்மீக பணி செஞ்சிருக்கீங்க. அதில் எவ்வளவு சிரமங்கள் இருக்குங்கிறத அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பீங்க. அப்போ நீங்கள் எங்களை பற்றி சொல்கிறீங்கன்றது, நகரத்தார்களை பற்றி சொல்கிறீங்கன்றது நீங்கள் அனுபவமாக சொல்கிறீங்க. அது ஒரு மெரிட்டான வார்த்தையாக நாங்கள் நினச்சிக்கிறோம்.
இல்லை இல்லை, எங்களுக்கு அதிகமாக அதை உதவுனது நகரத்தார் தான்.
அந்த உங்களுடைய 72.
நாயன்மார் அது என் ஃப்ரெண்டு இது சீனிவாசன் மதகுட்டி, அவர் என் கூட நண்பர், கூட ஒர்க் பண்ணவர்,
ஓ, அவர் உங்கள் மாணவரா நண்பரா? சந்தோஷம். அவங்களும் ஆசிரியராக ஒர்க் பண்ணாங்க,
பேராசிரியர்.
பேராசிரியர்.
பேராசிரியராக ஒர்க் பண்ணாங்க. ஓகே,
அவர் தான் நாங்கள் நகரத்தாரை மூவ் பண்ணி மூணு மதகுட்டியில் தான் இருக்கார்.
மதகுபட்டி சீனிவாசன். அவங்க எந்த ஊரில் இருக்காங்க? ஓகே.
அங்கே உள்ள சிவன் கோயில் அவர் தான் பராமரிச்சுக்கிறார்.
அவருடைய மூலமாக தான்
ஓ,
அந்த ஊர் சிவன் கோயிலை நல்லா நல்லா உதவுன nagarathar நம்பி தான்.
எங்களுடைய குழு வந்து முழு ஒத்துழைப்பு நகரத்தாருடைய வழியில தான் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம்.
ஓகே ஐயா. அதாவது நகரத்தாரை பின்பற்றி ஆன்மீக பணி செய்தியங்கிறது எங்களுக்கு பெரிய சந்தோஷமான விஷயம். வருங்கால சந்ததிகளுக்கு ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப நன்றி. எங்கள் நம்ம நகரத்தார் டிவிக்கு தாங்கள் அளித்த பேட்டிக்கு ரொம்ப நன்றி.
நாங்கள் ஐயப்பன் கோயில் 52 வருஷம், அவர் வந்து 40.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். எல்லா வளத்தோடும் என்றும் நலங்கள் பெற்று நல்ல வாழ்வாங்கு வாழணும்னு காசி விஸ்வநாதரையும் palani ஆண்டவரையும் வேண்டி உங்களை வணங்கி வாழ்த்துகிறோம்.
சாமி சரணம்.
வணக்கம் nagarathar பெருமக்களே, நம்ம nagarathar டிவியை பாருங்க. நம்ம nagarathar டிவியில் சமூக நிகழ்வுகள், பொது நிகழ்வுகள், இலக்கிய நிகழ்வுகள் எல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கின்றன. அவற்றை கண்டு களியுங்கள். நம்ம nagarathar டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மிக்க நன்றி.